வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நேத்து பார்த்தீங்க அப்படின்னா மதன் கௌரி இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய சேனலுக்கு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. நேத்தே பார்த்தீங்க அப்படின்னா தந்தி டிவிக்கும் அண்ணாமலை நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. இந்த ஒரு ஃபெஸ்டிவல் டயத்தில் பிடிச்ச ஹீரோக்களுடைய படம் ஒரே நேரத்தில் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து பாஜகவினர் நேற்று ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தந்தி டிவியில் அண்ணாமலையுடைய நேர்காணல், மதன் கௌரியுடைய சேனல்ல அண்ணாமலையுடைய நேர்காணல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமாக பார்க்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஸ்பெசிஃபிக்காக மதன் கௌரியுடைய அந்த நேர்காணல் குறித்து ஒரு ப்ரோமோ வந்துச்சுங்க. மதன் கௌரி சேனல்ல வந்து அவர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அந்த ப்ரோமோவை பார்க்கும்போதே பெரிய ஷாக்கிங்கு. ஏன்னா நார்மலாக பொலிட்டீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி சார்புடைய மீடியாக்களாக இருக்கட்டும், இல்லை கட்சியுடைய சித்தாந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சித்தாந்தத்தை கொண்ட மீடியாக்களுக்கு போய் நேர்காணல் வந்து கொடுப்பாங்க. அப்படி பொதுவான ஒரு சேனலில் நேர்காணல் கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸாக இருக்கும். முன்னாடியே கேள்விகளை வந்து இதெல்லாம் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஃபார்மாலிட்டிக்கு ஒரு இன்டர்வியூ மாதிரி நடக்கும். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸாக நடக்கும். நார்மலாக பொலிட்டீஷியன்ஸ் ஃபாலோ பண்ணுறது இந்த ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸை தான். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சித்தாந்தம் கொண்ட சேனலில் போய் அவங்க வந்து கேள்விகள் எழுப்புவாங்க. சித்தாந்தம் கொண்ட சேனல் அப்படின்னாலே ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ் எல்லாம் வராது. ஓகே, மேலாக ஈஸியாக பதில் சொல்கிற மாதிரி தான் கேள்விகள் வந்து கேட்கப்படும். ஆனால் மதன் கௌரியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டவர் கிடையாது. அவர் மேக்சிமம் இந்த ஹிந்தி விஷயத்தெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் கொண்டவர் மதன் கௌரி அவர்கள். அவருடைய ட்விட்டர் பேஜாக இருக்கட்டும், அவருடைய சேனலில் பல முறை வந்து இதை பற்றி வந்து பேசியிருக்காரு. மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவுலாம் வந்து போட்டிருக்காரு. அப்படிப்பட்ட மதன் கௌரி சேனலில் அண்ணாமலை வந்து பிரில்லியண்டா ஒரு போல்டா வந்து நான் வந்து நேர்காணல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வந்து அந்த நேர்காணல் வந்து நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட அண்ணாமலை ஃபென்டாஸ்டிக்காக பேசுறாருங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருவாங்க. அவ்வளவு பிரில்லியண்டா ஒவ்வொரு விஷயத்துக்கும் அழகா வந்து ஒரு எக்ஸாம்பிளோட ஃபென்டாஸ்டிக்காக பேசியிருக்காரு அண்ணாமலையுடைய நேர்காணல். தந்தி டிவி நேர்காணலும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஓகே, இதுல முக்கியமா இந்த நேர்காணல் முடியும் போது மதன் கௌரி ஒரு விஷயம் சொல்றாரு. என்னன்னா, இது கன்ஃபார்ம் ஆனோன்னு அண்ணாமலையோட பேட்டி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆன உடனேயே அண்ணாமலை அவர்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி கடினமான கேள்விகளை கேளுங்க, டஃப்பான கொஸ்டின்ஸை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. என்ன அரசியல்வாதிகள் ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸை வந்து லைக் பண்ணுவாங்க, இல்லை ரொம்ப கடினமான கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது, ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் மேலாக கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் முதன்முறையாக ஒரு பொலிட்டிஷியனு டஃப் கொஸ்டின்ஸ் கேளுங்க அப்படின்னு வாலண்டியராக கேட்குறாரு அப்படின்னு மதன் கௌரியே சர்ப்ரைஸு, மதன் கௌரியே ஷாக்கிங் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம ஆரம்பத்திலேருந்து சொல்லிக்கிருக்கோம். அண்ணாமலை வந்து ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு போறாரு அப்படின்னா இப்போ வந்து singai ramachandran இவரெல்லாம் ஓப்பன் சேலஞ்சு விடுறாருல, இடம் நேரம் நீங்கள் வந்து குறிச்சிக்கோங்க, நான் வரேன், கோயம்புத்தூர் குறித்து நான் பேச தயார், அண்ணாமலை I am waiting அப்படின்னு singai ramachandran ஃபர்ஸ்ட் நாள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் சவால்லாம் விட்டாரு. ஆனால் நேத்தோ முந்தா நேத்தோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் சேம்பர் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அரேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரே மேடையில் திமுக, அதிமுக, பாஜக வேட்பாளர்களை வந்து உட்கார வச்சு கோயம்புத்தூருடைய தேவைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எம்பி ஆனால் என்னென்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை வந்து முதல் நபராக போயிட்டாரு. ஆனால் சவால் விட்ட சிங்கை ராமச்சந்திரனை காணோம். singai ramachandran என்ன விளக்கம் தெரியுமா இப்போ கொடுத்துருக்காரு? அன்னைக்கு என்ன சொன்னாரு? நேரம் காலம் எல்லாத்தையும் குறிங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட சொல்லாம டேட்டு டயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சப்பக்கட்டு வந்து கட்டுறாரு. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், அண்ணாமலை முன்பாக விவாதம் விவாதத்தில் வந்து உட்காருவதற்கு இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸில் யாருக்குமே கட்ஸ் கிடையாது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகே, வேணும்னே தெரிஞ்சே போய் யாராவது வலையில போய் மாட்டுவாங்களா? அதனால அண்ணாமலை கூட நேருக்கு நேர் ஒண்டி கொண்டி விவாதம் நடத்துவதற்கு அந்தந்த கட்சிகளுடைய தலைமை சம்மதிக்க மாட்டாங்க. ஏண்டா நீனே போய் ஏண்டா வந்து அடி வாங்குற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு பிரில்லியண்டான ஒரு ஒரேட்டர் அண்ணாமலை, ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கர் அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். இது மதன் கௌரி மட்டும் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராஜதீப் ராஜ்தீப் சர்தேசாய் இருக்காருல்ல, இந்தியா டுடே சார்பாக அண்ணாமலையை நேர்காணல் எடுத்தாரு. அவர் நேர்காணல் எடுத்துட்டு, அவரும் பிஜேபிக்கு எதிரான மனநிலை கொண்டவர் தான். அவருடைய மனைவி டிஎம்சி பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சி சார்பாக ராஜ்யசபா உறுப்பினர் ராஜ்யசபா எலெக்ஷன்ல போட்டியிட போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் கூட கிடைச்சிச்சு. அப்ப ராஜ்தீப் சர்தேசாயும் பாஜகவுக்கு எதிரான ஒரு மோட்டிவ் இருக்கிறவர் தான். அவர்கிட்ட வந்து அண்ணாமலை ஒரு நேர்காணல் வந்து கொடுக்குறாரு. அந்த நேர்காணல் முடிவில் ராஜ்தீப் சர்தேசாய் என்ன சொல்றாருன்னா, எல்லா பொலிட்டீஷியன்ஸும் ஸ்கிரிப்டட் இன்டர்வியூஸை வந்து கேட்பாங்க, ஆனால் இந்த நபர் எந்த ஒரு கேள்வியை வந்து எதிர்கொள்ளவும் எந்த ஒரு துறை சார்ந்த கேள்விகளை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜதீப் சர்தேசாய் பதிவு வந்து போட்டிருந்தாரு. ஓகே, ஸோ அண்ணாமலை வந்து ஒரு பிரில்லியண்டான ஒரு மனிதர். அவருடைய பேச்சிலேயே அதை நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ என்னுடைய ஆசை என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு அறிவாளியை வந்து கோயம்புத்தூர் மக்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. அண்ணாமலை மதன் கௌரியுடைய இந்த சேனலை வந்து தேர்ந்தெடுத்தது, மதன் கௌரியுடைய சேனலில் ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. மேக்சிமம் அவங்க பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் கொண்டவங்க தான், பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை கொண்டவங்க தான் மேக்சிமம் மதன் கௌரி அவர்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸாக இருப்பாங்க. அந்த சேனலில் போய் ஒரு அருமையான நேர்காணல் வந்து கொடுக்குறாருன்னா அண்ணாமலை திட்டவட்டமாக இருக்காரு. பாஜகவுக்கு எதிரான மாற்று சித்தாந்தம் கொண்ட அந்த இளைஞர்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து நம்ம பேசி அவங்கள தேசிய பக்கம் வந்து தேசியவாத பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, பிஜேபி பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுல அண்ணாமலை தெல்ல தெளிவாக இருக்காரு அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய நேர்காணலை பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. அண்ணாமலைக்கு வாழ்த்துக்கள். இந்த டாபிக் குறித்து அண்ணாமலை அவர்கள் மற்றும் மதன் கௌரி அவர்களுடைய நேர்காணல் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.